செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி ஆவணி மாதம் 31ஆம் தேதி திங்கட்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் அவிட்டம் மாலை 4:33 வரை, அடுத்து சதயம். திதி வளர்பிறை திரையோதசி மதியம் 3:10 வரை, அடுத்து சதுர்த்தசி. கரணம் சைதுலை மாலை 3:10 வரை, அடுத்து கரசை. யோகம் சுகர்மம் பகல் 11:41 வரை, அடுத்து திருதி. ராகு காலம் 7:30லேருந்து 9, யமகண்டம் 10:30லேருந்து 12, குளிகை 1:30லேருந்து 3, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சுப நேரங்கள் 6:15லேருந்து 7:15, 9:15லேருந்து 10:15, 4:45லேருந்து 5:45, 7:30லேருந்து 8:30. கடகராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம். எனவே கவனத்தோடு செயல்படுங்கள், பொறுமையோடு பணியாற்றுங்கள். இன்று கன்னியா சங்கராந்தி என்று அழைக்கப்படுகிற ஒரு பூஜை. செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் சதயம் மதியம் 1:53 வரை, பிறகு பூரட்டாதி. திதி வளர்பிறை சதுர்த்தசி பகல் 11:44 வரை, அடுத்து பௌர்ணமி. கரணம் வனசை பகல் 11:44 வரை, அடுத்து பத்திரை. யோகம் திருதி காலை 7:48 வரை, அடுத்து சூலம். ராகு காலம் 3லேருந்து 4:30, யமகண்டம் 9லேருந்து 10:30, குளிகை 12லேருந்து 1:30, சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சுப நேரங்கள் காலையில் 7:45லேருந்து 8:45, சாயந்தரம் 4:45லேருந்து 5:45, அப்புறம் 7:30லேருந்து 8:30. சந்திராஷ்டமம் அதிகாலை 5:44 வரைக்க கடகராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். அடுத்து சிம்மராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம். கவனமாக இருங்கள், பொறுமையோடு இருங்கள், கோபத்தோடு இருக்காதீர்கள். செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி புரட்டாசி மாதம் 2ஆம் தேதி புதன்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் பூரட்டாதி பகல் 11 வரை, அடுத்து உத்திரட்டாதி. திதி பௌர்ணமி காலை 8:04 வரை, அடுத்து பிரதமை. கரணம் பவம் காலை 8:04 வரை, அடுத்து பாலவம். யோகம் கண்டம் இரவு 11:28 வரை, அடுத்து விருத்தி. ராகு காலம் 12லேருந்து 1:30, யமகண்டம் 7:30லேருந்து 9, குளிகை 10:30லேருந்து 12, சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சுப நேரங்கள் காலையில் 9:15லேருந்து 10:15, 10:45லேருந்து 11:45, 4:45லேருந்து 5:45, 6:30லேருந்து 7:30. சிம்மராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே பேச்சில் நிதானம் தேவை, செயலில் கவனத்துடன் இருக்கவும், வாகனத்தில் செல்லும்போது மிக மிக கவனத்தோடு செயல்படவும்.
செப்டம்பர் மாதம் 19ஆம் தேதி புரட்டாசி மாதம் 3ஆம் தேதி வியாழக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் உத்திரட்டாதி காலை 8:04 வரை, அடுத்து ரேவதி. திதி தேய்பிறை துதியை இரவு 12:40 வரை, அடுத்து திருதியை. கரணம் சைதுலை மதியம் 2:28 வரை, அடுத்து கரசை. யோகம் விருத்தி இரவு 7:18 வரை, அடுத்து துருவம். ராகு காலம் 1:30லேருந்து 3, யமகண்டம் 6லேருந்து 7:30, குளிகை 9லேருந்து 10:30, சூலம் வடக்கு, பரிகாரம் தைலம். சுப நேரங்கள் 10:45லேருந்து 11:45, சாயந்தரம் 6:30லேருந்து 7:30. சந்திராஷ்டமம் அதிகாலை 5:15 வரை சிம்மராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். அடுத்து கன்னிராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம். கவனத்துடன் இருங்கள், நிதானத்துடன் இருங்கள், பொறுமையோடு கையாளுங்கள். குரு பகவானை பிரார்த்தனை செய்வோம். செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி புரட்டாசி மாதம் 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் ரேவதி விடிகாலை 5:15 வரை, அடுத்து அஸ்வினி. திதி தேய்பிறை திருதியை இரவு 9:15 வரை, அடுத்து சதுர்த்தி. கரணம் வனசை பகல் 10:55 வரை, அடுத்து பத்திரை. யோகம் துருவம் மாலை 3:18 வரை, பிறகு வியாகாதம். ராகு காலம் 10:30லேருந்து 12, யமகண்டம் 3லேருந்து 4:30, குளிகை 7:30லேருந்து 9, சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சுப நேரங்கள் காலையில் 9:15லேருந்து 10:15, அப்புறம் 4:45லேருந்து 5:45, அடுத்து 6:30லேருந்து 7:30. கன்னிராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே கவனத்தோடு செயல்படுங்கள், நிதானத்தோடு பணியாற்றுங்கள்.